அனைவருக்கும் வணக்கம். ஒரு Chinna idea, எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. தில்லானா மோகனாம்பாள் படத்தில் நலந்தானா பாட்டில் ரெண்டாவது சரணத்தில் ஒரு முத்தாய்ப்பு ஒன்று வரும், ஜெதி சொல்லல, நல்லா இருக்கும். அதில் ஒரு கோர்வை பண்ணியிருக்கேன் திசரகதியில். எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அஞ்சு வாசிக்கலாம், நான் மூணு சொல்கிறேன். ஆதித்தாளம். குக்கும் தகத ஜுன்னத்தான் குக்கும் தகத ஜுன்ன குருட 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 குக்கும் தகத ஜுன்னத்தான் தட்டக்குந்தான் தத்தக்குந்தான் தட்டு தக தக ஜின்னு குக்கும் தகத சின்ன குங்கட தக தக தரகிட குக்கும் தகத ஜின் குருட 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 தங்கட தக தின தங்கட தக தின தங்கட தக தின கிட தகந்த ஜின்ன துங்கட தகதா கிட தகந்த ஜின்ன துங்கட தகதா தகதா கிட தகந்த ஜின்ன துங்கட தகதா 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 தட்டி கெட்டக தட்டி கெட்டக தட்டி கெட்டக தும் ததி கெட்டக ததி கெட்டக ததி கெட்டக தும் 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 தட்டி கெட்டக தட்டி கெட்டக தட்டி கெட்டக தும் கிட்ட தக தின் தின தம் கிட்ட தக தின கிட்ட தகம் தச்சின்ன தும் கிட்ட தகதா. அடுத்தது பன்னெண்டு கார்வை, ஒம்பது கார்வை, ஆறு கார்வை அந்த பேட்டர்ல தான். குக்கும் தகத ஜின்ன குங்கட தக தக தர கிட்ட துக்கும் தகத ஜின்ன கிட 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 தங்கட தக தின தங்கட தக தின தங்கட தக தகந்த ஜின்ன தும் கிட்ட தகதா கிட தகுந்த ஜின்ன தும் கிட தகதா தகதா கிட தகுந்த ஜின்ன தும் கிட தகதா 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 ததி கிடக ததி கிடக ததி கிடக தும் கிட்ட தட்டி கிடக தட்டி கிடக தட்டி கிடக தும் கிட்ட ததி கிட்டக்க ததி கிட்டக்க ததி கிட்டக்க தம் கிட்ட தக தின் தின தம் கிட்ட தக தின கிட்ட தகுந்த சின்ன தும் கிட்ட தகதா. அடுத்தது ஆறு கார்வை. குக்கும் தகத ஜின்ன குங்கட தக தக தரி கிட குக்கும் தக த ஜின்ன கிட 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 தம் கிட்ட தக தின தம் கிட்ட தக தின தம் கிட்ட தக தகுந்த ஜின்ன தும் கிட்ட தகதா கிட தகுந்த ஜின்ன தும் கிட்ட தகதா தகதா கிட தகுந்த ஜின்ன தும் கிட்ட தகதா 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 தட்டி கிடக தட்டி கிடக தட்டி கிடக தும் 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 ததி கெட்டாக்கு ததி கெட்டாக்கு ததி கெட்டாக்கு தும் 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 தட்டி கெட்டாக்கு தட்டி கெட்டாக்கு தம் கிட்ட தக ஜின்ன தம் கிட்ட தக ஜின்ன தம் கிட்ட தக ஜின்ன கிட்ட தகுந்த ஜின்ன தும் கிட்ட தகதா.